Tamil உறவுகளுக்கு அனைவருக்கும் NPS Tamil channel முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு பல முக்கிய செய்திகள் வந்துள்ளது, வாங்க பார்க்கலாம். குவைத்தில் விதிக்கப்பட்டுள்ள பயண கட்டுப்பாடுகள் காரணமாக நாட்டில் இந்தியாவில் சிக்கியுள்ள இந்தியர்கள் மற்றும் குவைத்தில் உள்ள இந்திய வெளிநாட்டவர்கள் பிரச்சனைகளை உட்பட பல பிரச்சனைகளை குறித்து குவைத் இந்திய தூதர் சிபிராஜ் அவர்கள் குவைத் வெளியுறவுத்துறை இணை அமைச்சர் சமீத் அப்துல்லா அஜீஸ் அல் அஹமதுடன் நடந்த உரையாடலின் போது விவாதித்தார். அப்போது இந்தியர்களுக்கு நாட்டில் நுழைய விதிக்கப்பட்டுள்ள தடை இன்னும் நடைமுறையில் உள்ளது எனவும், தற்போது குவைத் சுகாதாரத்துறை 4 தடுப்பூசிகளுக்கு மட்டுமே ஒப்புதல் அளித்துள்ளதாகவும், எனவே இந்தியாவில் சிக்கியுள்ள பெரும்பாலான வெளிநாட்டினர் கோவேக்சின் மற்றும் கோவிஷீல்டு ஆகியவற்றை எடுத்து வருகின்றனர் எனவும் ஆன்லைன் வழியாக நடைபெற்ற கலந்துரையாடலில் தூதர் சுட்டிக்காட்டினார். மற்றும் குவைத்தில் உள்ள இந்திய பொறியாளர்கள் இன்ஜினியர் தொடர்பான பிரச்சனையும் குறித்து தூதர் விவாதித்தார் எனவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியன் எம்பசி ஒரு முக்கிய அறிவிப்பு அறிவிச்சிருக்காங்க. குவைத்தில் தங்களோட அவசர தேவைக்கு வாட்ஸ்அப் எண்கள் மற்றும் இமெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. அது எதுக்காகனா பாஸ்போர்ட் ரினியூவல் பண்ணுறதுக்கு, விசா சம்மந்தப்பட்டது, hospital emergency, death registration, Indian association in Kuwait, பெண்களுக்கான டொமஸ்டிக் ஒர்க்கருக்கான விசா 20க்கான டீட்டெயில்ஸு, லேபர் விசா 14, 18, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 20 visa, commercial attention, emergency helpline, இது மாதிரி தனித்தனியாக ஒவ்வொருத்தருக்குமான டீட்டெயில்ஸும் ஃபோன் நம்பர்ஸும் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இமெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோன் நம்பர்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நீங்கள் எதுக்காக கேட்குறீங்களோ அதுக்கான நம்பர்ஸும் உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். குவைத்தில் உள்ள ஒரு மசூதியில் ஒன்றில் வேலை செய்து கொண்டு அதை மறைவிடமாக பயன்படுத்தி போதைப் பொருட்களை விற்பனை செய்து வந்த பங்களாதேஷ் நாட்டை சேர்ந்த ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் ஜாபர் ஹால் அகமது பகுதியில் நடந்துள்ளது. அவர் அங்குள்ள குறிப்பிட்ட மசூதியில் காவலாளியாக வேலை செய்து வந்துள்ளார். கடைசியாக வந்த கொரோனா தகவல், 1443 நபர்களுக்கு புதிதாக தொற்று ஏற்பட்டுள்ளது. இதுவரைக்கும் குவைத்தில் 3,13,289 நபர்களுக்கு கொரோனா தொற்று பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. நேற்றைய இறப்பு 4 நபர்கள். இதுவரைக்கும் குவைத்தில் இறந்தவர் எண்ணிக்கை 1783 நபர்கள் இறந்துள்ளனர். 1087 நபர்கள் புதிதாக குணமடைந்து வீடு திரும்பியுள்ளனர். 146 நபர்கள் ஐசியூவில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தற்சமயம் குவைத்தில் 14,177 நபர்கள் கொரோனா வைரஸால் பாதிக்கப்பட்டு உள்ளனர். புதிதாக 11,043 நபர்களுக்கு டெஸ்ட் எடுக்கப்பட்டுள்ளனர். இன்றைய தினார் மதிப்பு பார்க்கலாம். இன்றைய ஒரு தினார் 240 ரூபாய் 9 காசுகள். இலங்கையோட மதிப்பு 651 ரூபாய் 46 காசுகள். இன்றைய தங்கத்தின் நிலவரம் ஒரு கிராம் 24 கேரட் 18 தினார் 45 ஃபில்ஸ். ஓகே நண்பர்களே, இந்திய தூதர் குவைத் அரசாங்கத்திடம் பேசியுள்ளார். ஏதாச்சும் சீக்கிரமாக நல்லது நடந்தால் எல்லாருக்கும் நல்லது. இது போல பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NPS Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, அதுக்கான விளக்கம் தரும். நன்றி சகோதர சகோதரிகளே.
இது நேர்மையின் பயணம்.
நாங்க வந்து
என்ற முக்கிய தகவல் மற்றும் செய்திகளுக்காக உலகத்தில் உள்ள வெளிநாடுகளில் வாழுகின்ற அத்தனை தமிழர்களுக்காகவும்.